எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS Academy. நம்மளுடைய NSW தரப்புல இருந்து நம்மளுடைய ஸ்டாஃப் ரெடி பண்ண ஒரு PDF material தான் இது. நம்மளுடைய மாணவர்களுக்குமே இது வந்து டெஸ்ட் கொஷினாக கொடுத்துருந்தோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப்கான லிங்க் கொடுத்துருப்போம், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, வேணா உங்களுடைய டிரைவில் கூட நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நம்ம ஃபோனில் பார்க்கலாம், படிக்கலாம், ஓகே தான். பட் இருந்தாலும் என்னென்னா ஐ ஸ்ட்ரெயின் ஆகும். ஓகேங்களா? ஸோ நான் ஃபீல் பண்ணது ஐ ஸ்ட்ரெயின் ஆகும் ரொம்ப நேரம் வந்து ஸ்க்ரீன் பார்த்துட்டே இருந்தால். அதனால் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க, பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா important questions, expected questions, repeated questions, previous year questions, school book questions, இது போல் எல்லா கொஸ்டின்ஸுமே உங்களுக்கு வந்து கலந்தடிச்சு இதில் இருக்கும். அப்படி தான் எடுக்க சொல்லியிருக்கோம், அதே போல் தான் இதுலையுமே இருக்கும். Both Tamil and then English மீடியத்தில் இருக்கும். சரிங்களா? ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா, ஒன் பை ஒன்னா, ஒன் பை ஒன்னா எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ தரதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு பிரிண்ட் அவுட்டு போட்டு வச்சுக்கோங்க, ஆர்எல்ஸ் அட்லீஸ்ட் அதை டவுன்லோட் செய்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டவுன்லோட் செய்து அதை ஒரு ட்ரைவில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இஃப் ஏன்னா இது வந்து ஒரு ஹியூமன் மேடு இதுதான். Okay, human made question material தான். ஸோ ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தால் நாங்கள் அப்டேட் பண்ணால் ட்ரைவில் ஆட்டோமேட்டிக்கலி அப்டேட் ஆயிரும். ஓகேங்களா? அதை வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ NSW தரப்புலேருந்து Group 4 batch அப்படிங்கிறது வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. 100 ரூபா மட்டும்தான். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம், பார்த்துக்கோங்க. ஓகே.